வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. AKAM-2024 பத்து ரூபாய் மும்பை மின்ட் 5000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. வருடம் 2021 முதல் 2025 வரை மக்கள் பொதுப்புழக்க நாணயங்கள், அகம் வகை நாணயங்கள், அதாவது அஜாதிக்கு அம்ரித் மகஸ்துவ வகை நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வந்து கொண்டு இருக்கிறது. இந்த வகை நாணயங்கள் 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் போன்ற 5 வகையான நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவைகளில் 2021 வருடம் வெளியிடப்பட்ட எரர் நாணயங்கள், அதாவது பிழை நாணயங்கள், அதில் 1 ரூபாய் லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு கொண்டது. 2 ரூபாய் 600 ரூபாய் முதல் 750 ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. 5 ரூபாய் 200 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 10 ரூபாய் 750 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. 20 ரூபாய் 2021 200 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 20 ரூபாயில் 2021 நாணயம் தவிர மீத நாணயங்கள் சாதாரண விலை மதிப்பு கொண்டவையாகும். 10 ரூபாயில் 2021 மற்றும் 2024 மும்பை மின்ட் 10 ரூபாய் நாணயம் 2 நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது உள்ளது. 2021 வருட 5 ரூபாய் தவிர இதர 5 ரூபாய் விலை மதிப்பு கிடையாது. 2021 மும்பை மின்ட் 5 ரூபாய் 200 ரூபாய் முதல் 450 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 2021 முதல் 2025 வரை வெளியிடப்பட்ட அகம் 2 ரூபாய் நாணயங்களில் 2021 ஹைதராபாத் 2 ரூபாய் நாணயம் 350 ரூபாய் முதல் 850 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1 ரூபாய் நாணயம் 2021, 2022 2 வருட 1 ரூபாய் நாணயங்கள் பல லட்சம் விலை மதிப்பு கொண்டது. அதற்கு காரணம் 2021 வருடம் 100 நாணயங்கள் மட்டும் மக்கள் புழக்கத்திற்கு வெளியிடப்பட்டன. 2022 வருடம் 1200 நாணயங்கள் மட்டும் வெளியிடப்பட்டன. 2021 வருடம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 2022 வருட 1 ரூபாய் 1 லட்சம் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இன்றைய காணொலி 10 ரூபாய் 2024 வருட மும்பை நாணய சாலை 10 ரூபாய் டைமண்ட் நாணய குறியீடு கொண்ட நாணயம் பற்றி விவரங்கள் உட்கரு கொண்டது. அதன் விவரங்களை மேலே பார்க்கலாம்.
வருடம் 2024. அடையாளம் அகம், அஜாதி கா அமிர்த் மஹோத்சவ். மதிப்பு 10 ரூபாய். உலோகம் பைமெட்டல். வெளிப்பகுதி நிக்கல் பிராஸ் உலோகத்தில் இருக்கும். உட்பகுதி காப்பர் நிக்கல் உலோகத்தில் இருக்கும். இந்த 10 ரூபாய் நாணயம் மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா போன்ற 4 நாணய சாலையில் அச்சிடப்பட்டன. இந்த நாணயம் எடை 7.74 கிராம், குறுக்களவு 27 மில்லிமீட்டர், தடிமன் 1.88 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு சக்கரப்பல் கொண்டது. இந்த வகை 10 ரூபாய் நாணயம் 2021 வருடம் 1,74,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டன. 2022 வருடம் 3,48,26,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டன. 2023 வருடம் 4,34,65,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டன. 2024 வருடம் 7,11,00,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. 2025 வருட நாணயங்கள் விவரம் இன்னும் கிடைக்கவில்லை. உங்கள் கையில் வரும் 10 ரூபாய் 2024வது வருடமா, மும்பை நாணய சாலை நாணயமா என்று பாருங்கள். அதில் டைமண்ட் நாணய குறியீடு இருந்தால் சேமித்து வையுங்கள். அது 10 ரூபாய் அல்ல, 5000 ரூபாய் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வகை 10 ரூபாய் 2021 நொய்டா நாணய சாலை நாணயம் 750 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆனால் 2024 மும்பை நாணய சாலையில் இருந்து வெளியிடப்பட்ட 10 ரூபாய் நாணயம் 5000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. இந்த நாணயத்தில் டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும். இதர ஹைதராபாத், நொய்டா, கல்கத்தா 10 ரூபாய் பேஸ் விலை மதிப்பு கொண்டவையாகும். மேலும் புதிய புதிய நாணயவியல் தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.